வணக்கம் அன்பு மக்களே, இந்த பதிவில் நாம் பார்க்க இருப்பது விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் இருபத்தி இரண்டாம் தேதி வரை உள்ள விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன் பற்றி இப்பதிவில் நாம் விரிவாக பார்ப்போம். இப்பதிவை பார்க்கும் கேட்கும் அன்பர்கள் யாவரும் லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிர்வது நல்லது. விருச்சிக ராசியின் வாராந்திர கிரக ராசி பலன். பொதுவாக விருச்சிக ராசியை பொறுத்து குரு பகவான் வியாழன் தங்களுக்கு ஏழாவது வீட்டில் பிற்போக்கு நிலையில் பயணத்தில் இருப்பதால் தங்களின் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை நேரமும் காலமும் உங்களுக்கு சிறப்பாக உதவி செய்கிறது என்று கணிக்கப்படுகிறது. மேலும் நீங்கள் உங்களின் ஆரோக்கியத்தை பலத்து பலப்படுத்துவதில் அதிக அக்கறை கொண்டு செயல்படுவீர்கள் மற்றும் உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களிடமும் அவரவர்களின் ஆரோக்கியம் சார்ந்து நீங்கள் அதிக அக்கறை காட்டுவீர்கள். இதனால் உங்களின் குடும்பத்தில் உள்ள உறவுகளிடம் உங்களின் மரியாதை அபரிமிதமாக கூடும். இந்த வாரத்தில் ஒட்டுமொத்தமாக பார்க்கும்போது உங்களின் கிரக அமர்வுகள் யாவும் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்க மிகவும் உதவியாக இருப்பார்கள் என்று தெரிகிறது. விருச்சிக ராசியை பொறுத்து தங்களுக்கு பதினொன்றாம் வீட்டில் கேது பகவான் இருப்பதால் இந்த வாரம் முழுவதும் உங்களுக்கு நிலையான பணவரவும் அது சார்ந்த வெளியேற்றமும் இருக்கும் என்பதை அதை நீங்கள் உணரவும் செய்வீர்கள். இந்த வார இறுதியில் நீங்கள் நிறைய பணம் செலவழிக்க வாய்ப்புகளும் இருக்கிறது. ஆகையால் நீங்கள் ஒவ்வொரு செலவு செய்யும் வாய்ப்பையும் சரியாக முக்கியம் சார்ந்து செலவுகளை கட்டுப்படுத்தி வாழ்வது உங்களுடைய வருங்காலத்துக்கு நலமாகும். இதனால் நீங்கள் உங்களின் நிதி ரீதியாக வலுவடைய உங்கள் முயற்சிகளை தொடர்ந்து செய்ய வேண்டும். இந்த வார நேரம் உங்களின் தாயின் ஆரோக்கியத்திற்கு சாதகமாக கிரக நிலைகள் இருக்கிறது. நீங்கள் அவர்களுடன் மகிழ்ச்சியான தருணங்களை பேசி அவரின் மனதின் அமைதியை கட்டி எழுப்புவீர்கள். இதனால் அவரது உடல்நிலையை நன்கு உங்களால் பாதுகாப்பாகவும் நலமாகவும் இருக்குமாறு கவனித்துக் கொள்ள முடியும். மேலும் உங்கள் சகோதர சகோதரியின் உதவியும் நீங்கள் அடிக்கடி நாடி தாயின் நலத்திற்கு ஆதரவாக செயல்படுவீர்கள். இந்த வாரம் நீங்கள் வேலை செய்யும் உங்கள் பணியிடத்தில் உங்களுக்கு சிலவித இடையூறுகளை உருவாக்குவதில் சிலர் முன்வருவார்கள். பின்னர் அதற்காக வெட்கப்பட்டு தலைகுனிவார்கள் அவர்கள். இது உங்கள் தொழிலில் உங்களுக்கு இருக்கும் மன உறுதியையும் நம்பிக்கையையும் அது சார்ந்த நுட்பறிவையும் அதிகரிக்க செய்யும். மேலும் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட வேலையை குறித்த நேரத்தில் நீங்கள் உங்கள் வேலையை செய்து முடிப்பீர்கள். அதனால் உங்களுக்கு பாராட்டுக்கள் அதிகமாக வந்து சேரும். இந்த வாரம் விருச்சிக ராசி மாணவர்கள் தங்களின் கல்வித்துறையில் தங்களின் கடின உழைப்பால் சிறந்த வெற்றி முடிவுகளை பெறுவதற்குண்டான சூழல்கள் இருக்கிறது. மேலும் நீங்கள் உயர்கல்வியை தொடர நினைக்கும் விருச்சிக ராசி மாணவர்களுக்கு இந்த வார நேரம் மிகவும் சிறப்பாக இருக்கும் என்று கூறிக்கொள்கிறேன். காரணம், இந்த நிலையில், அதாவது இந்த திசையில் நீங்கள் சாதகமான பலனை பெறுவதற்குண்டான சூழலை நீங்கள் அனுபவிக்க வேண்டும். போட்டித் தேர்வுகளுக்கு தயாராகும் மாணவர்கள் தங்களின் தேர்வில் வெற்றி என்ற காரியங்களை சாதிக்க சற்று கடினமாக உழைக்க வேண்டியிருக்கிறது என்பதை மறக்க வேண்டாம். அதுதான் உங்களுக்கு உன்னதமான ஒரு செயலாகவும் மேம்பட்டும் இருக்கும் என்று கேட்டுக்கொள்கிறேன். முடிந்தவரை செவ்வாய்க்கிழமைகளில் முருகரை வணங்கி அவரது நாமத்தை உச்சரிப்பது உங்களுக்கு நலமாக இருக்கும். இந்த பதிவை கேட்டு லைக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து பகிரும் அன்பர்கள் யாவரும் பலமுடன் நலமாக தேக திடகாத்திர ஆரோக்கியத்துடன் சகலவிதமான தனதானி ஆபரண ஐஸ்வர்யம் பெற்று சர்வ காரிய ஜெயத்துடன் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று இறைவன் பாதம் பணிகின்றேன். நம் குடும்ப மூத்தோர்களை போற்றி வணங்குவோம். வணக்கம், நன்றி.